Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம், இலக்கணம் உட்பட. ஸோ இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஷின்ஸாக இருக்கும். தவறாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நாம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். இருபத்தைந்து வினாக்கள் இருபத்தைந்து வினாக்களாக பார்த்துருக்கோம். மொத்தம் ஐந்து டெஸ்ட் போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம நூற்று இருபத்தி ஆறுலேருந்து நூற்று ஐம்பது வரைக்கும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? நூற்று இருபத்தாறாவது கேள்வி, விருந்தே புதுமை என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி தொல்காப்பியர். விருந்தே புதுமை என்று கூறியவர் தொல் தொல்காப்பியர். நூற்று இருபத்தி ஏழாவது கேள்வி, டேஷ் தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். நூற்றி இருபத்தி எட்டாவது கேள்வி, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என்று கூறும் நூல் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி கம்பராமாயணம். நூற்றி இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி புறநானூறு. நூற்று முப்பதாவது கேள்வி, அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நற்றிணை. இதெல்லாமே ரொம்ப முக்கியமான மேற்கோள்கள், பார்த்துக்கோங்க. நூற்று முப்பத்தி ஓராவது கேள்வி, குரல் உணங்கு விதைத்திணை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் ஆப்ஷன் பி புறநானூறு. நூற்று முப்பத்தி இரண்டாவது கேள்வி, நெருநை வந்த விருந்திற்கு மற்றுதன் இரும்புடை பழவால் வைத்தனன் இன்று இக்கருங்கோட்டு சீரியாழ் பயணம் சாரி ப பணயம் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி புறநானூறு. நூற்று முப்பத்தி மூன்றாவது கேள்வி, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என்கிறது டேஷ் எந்த நூல் சொல்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி சிறுபாணாற்றுப்படை. நூற்று முப்பத்தி நான்காவது கேள்வி, இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிற்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது பிரியங்களின் நீள் சரடு என்று கூறியவர்?
Answer option C Amsapriya. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருக்கக்கூடியது, முக்கியமானது, பார்த்துக்கோங்க. முப்பத்தைந்தாவது நூற்று முப்பத்தைந்தாவது கேள்வி, பலர்புகு வாயில் அடைப்ப கடவுநீர் வருவ வருவீர் உள உளிரோ. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி குறுந்தொகை. நூற்று முப்பத்தாறாவது கேள்வி, வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுறவென புளித்த மோரும். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஔவையார் கொன்றை வேந்தனில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா நூற்று முப்பத்தி ஏழாவது கேள்வி, இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்தாற் போல வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும். இவ்வரிகள் யாரால் பாடப்பட்டது? Answer option B Bharathidasan. Bharathidasan நம்மளுடைய சிலபஸில் இருக்கிறதுனால முக்கியமான வினா இது, பார்த்துக்கோங்க. நூற்று முப்பத்தி எட்டாவது கேள்வி, காசிக்காண்டம் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer option A Athiveerarama Pandiyar. நூற்று முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, நன்மொழி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி பண்புத்தொகை. நூற்று நாற்பதாவது கேள்வி, ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் என்று விருந்தை பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. Answer option C Viveka Chintamani. நூற்று நாற்பத்தி ஓராவது கேள்வி, அருகுற என்ற சொல்லின் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அருகுற அப்படின்னா அருகில் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஆப்ஷன் பி அருகில். நூற்று நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, மலைபடுகடாம் டேஷ் என்னும் என்னும் எனவும் அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி கூத்தராற்றுப்படை எனவும் அழைக்கப்படுகிறது. நூற்று நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, டேஷ் என்னும் குறுநில மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் மகனார் பாடியது மலைபடுகடாம். யாரை வந்து பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. Answer option C Nannan. நூற்று நாற்பத்தி நான்காவது கேள்வி, கூத்தராற்றுப்படை டேஷ் அடிகளை கொண்டது. ஆன்சர் ஆப்ஷன் பி நூ ஐநூற்று எண்பத்து மூன்று அடிகளை கொண்டது. நூற்று நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, கோபல்லபுரத்து மக்கள் என்ற நூலின் ஆசிரியர் கி ராஜநாராயணன். இது ஆப்ஷன் கொடுக்கல, கி ராஜநாராயணன் என்பது தான் சரியான விடை. நூற்று நாற்பத்தி ஆறாவது கேள்வி, முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் யாருன்னு கேட்டிருக்காங்க.
ஆன்சர் ஆப்ஷன் டி, பி மற்றும் சி. சீவலமாறன்னாலும் அதிவீர பாண்டியனாலும் ஒன்று தான், பி மற்றும் சி. நூற்று நாற்பத்தி ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறான வாக்கியத்தை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ, இது ஏ பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்களில் ஒன்று மலைபடுகடாம். பி பக படுகர் என்ற சொல்லின் பொருள் பழங்குடியினர். சி பாருங்க, மலையை சிங்கமாக உருவகம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்கும் விளக்குவதால் அது வந்து மலைபடுகடாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றதுன்னு சொல்கிறாங்க. டி பாருங்க, இரடி என்ற சொல்லின் பொருள் திணைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, பி மற்றும் சி தவறுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் சி என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா பொருள் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பள்ளம். பி மற்றும் சாரி இது தவறு. ஏ மற்றும் சி மற்றும் டி, சி மற்றும் டி தான் வந்து தவறு. சியும் டியும் தவறு. ஸோ இதில் வந்து ஆப்ஷனில் இல்லை, பார்த்துக்கோங்க. இதில் இரடி அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பள்ளம்னு அர்த்தம். இது வந்து யானையாக வந்து உருவகம் செய்து பாடப்பட்டது. ஓகேவா? ஸோ இது வந்து இதில் ஆப்ஷன் சியில் பார்த்தீங்கன்னா யானையாக வந்து உருவ உருவகம் செஞ்சுருப்பாங்க. அடுத்ததாக நூற்று நாற்பத்தி எட்டாவது கேள்வி, பொறுத்துக. பதனம், மகுழி, நீத்து பாகம், பாய்ச்சல். ஸோ இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு. பதனம் என்ன ப பதனம் பார்த்தீங்கன்னா கவனமாக, மகுழி அப்படிங்கிறது சோற்று கஞ்சி, நீத்து பாகம் அப்படிங்கிறது மேல் கஞ்சி, பாய்ச்சல் அப்படிங்கிறது பாத்தி. நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றினை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, பி மற்றும் சி தவறு. ஸோ பியில் என்ன என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா கி ராஜா ராஜநாராயணன் கிடையாது, கு அழகிரி சாமி. ஓகேவா? ஸோ வந்து கரிசல் மண்ணின் படைப்பாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா கு அழகிரி சாமி. ஆப்ஷன் சியில் என்ன தவறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கி ராஜநாராயணன், அதாவது கு அழகிரி சாமி, இது வந்து மாற்றி மாற்றி இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இந்த இடத்துல கி ராஜனா அதாவது கி ராஜ நாராயணனுக்கு முன்னாடி வந்து எழுத தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கு அழகிரி சாமி. ஓகேவா? டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து இங்கே வரணும், இது இங்கே போகணும். கி ராஜா ராஜநாராயணனுக்கு முன்னாடி எழுத தொடங்கியவர் யார் பார்த்தீங்கன்னா கு அழகிரி சாமி. நூற்று ஐம்பதாவது கேள்வி, கரங்கு இசை விழவின் உறந்தை. இவ்வரிகள் இவ்வரியில் பார்த்தீங்கன்னா உறந்தை அப்படிங்கிற சொல்ல சொல்லுடைய பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. பொருள் குறிப்பிடப்பட மாவட்டம் எது?
Answer option C Trichy Uraiyur. ஓகேவா? ஸோ குறிப்பிடப்படுற மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி உறையூர். ஓகே, அவ்வளோதான். நம்ம நூற்று ஐம்பது வினாக்கள் பார்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம நூற்று ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி எழுபத்தி ஐந்து வரைக்கும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணம் தொடர்பாக எல்லாமே வந்து வரும். Thank you all.